வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
கன்னி லக்னம் சிறப்பாக முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம். ஆனால் அதுலேயும் மிஸ் பண்ணிட்டோம்.
அதுலேயும் ஒரு மிஸ் பண்ணிட்டான்.
அந்த எந்த எந்த மாதம் வந்து அவங்க பார்க்கலாம் கன்னிராசின்னு சொல்லிட்டு.
பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க கன்னிராசி.
பங்குனி மாதம் பிறந்தவங்க ஃபுல்லாக கன்னிராசி தான்.
இந்த கண் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், அதுதான் அவங்களுடைய ராசி.
அவங்க இந்த கன்னி லக்கணத்தை ஃபாலோ பண்ணலாம்.
வேறு இதில் வந்து வேறு, அதாவது பங்குனி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருமே மற்றவங்க சொல்லக்கூடியதில் கன்னி ராசியை பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும்.
Okay okay okay.
நம்ம சொல்கிறது லக்னத்தை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த லக்னத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் ராசிக்குன்னு நீங்கள் பார்க்கணுன்னாக்கா பங்குனியில் பிறந்தவங்க இந்த கன்னியா லக்னத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு பொருந்தும். அப்படியே துலாமுக்கும் சொல்லிடலாம்.
துலாமுக்கும் சொல்லிடுங்க சார், நம்ம விட்டுறோம் அதை.
சித்திரை மாதம் பிறந்தவங்க எல்லாருமே துலாம் லக்னம்.
துலா லக்னம்.
துலாம் லக்னத்துக்கு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு பொருந்தும். அதுதான்
அப்போ சித்திரை மாதம் பிறந்தவங்க துலாம் ராசியில் வருவாங்க.
ராசியில் வரும்.
ம்
ஏற்கனவே நீங்கள் கேட்டிருந்தீங்க, மேசத்துக்கு சொல்லும்போது நீங்கள் கேட்டிருந்தீங்க, சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருமே துலாம் ராசி தான்.
துலாம் ராசி.
ராசி தான்
இந்த நம்ம சொல்கிற லக்னத்தையும் ஃபாலோ பண்ணலாம், இல்லை வேற ஒரு ஜோதிடர் சொல்கிற ராசியும் அவங்க ஃபாலோ பண்ணலாம்.
ராசியும் ஃபாலோ பண்ணலாம்.
ம்
துலாத்துக்கு ராசியை நீங்கள் வேணாம், அதாவது சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சரியாக இருக்கும்.
ம் துலாத்துக்கு போயிடலாம் சார்.
துலாத்துக்கு போயிடலாங்களே. ஆ
வழக்கம் போல் அந்த கண்டங்களை பற்றி ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று வச்சுருந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் தெளிச்சு கொடுத்துருங்க.
ஆ ம் ம் ம்
ஏன்னா எனக்கே சொன்னாங்க, உங்கள் பையனுக்கு வந்து பதினஞ்சு வயசில் ஒரு கண்டம் இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே.
என்ன கண்டம்லாம் சொல்லலை, சொன்னாங்க நாடி ஜோசியத்தில் பார்க்கும்போது இருக்குது. அதை தப்பிச்சிட்டான்னா சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் அவன் இருப்பான்னாங்க.
ம்
எனக்கு அது நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நம்ம இதிலே பார்க்குறதால சரி நடக்கிறதான் நடக்குன்னு போகிறாள்.
ஓகே
ஆனால் என்ன மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டாங்கல்ல. இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவனுக்கு எப்படா பதினஞ்சு வயசு அவனு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது ஒரு நிம்மதியாகவே இருக்காது.
கரெக்டு தான். இல்லை, கண்டங்கிறது என்னங்க ஜி, அதாவது ஒரு கிரகங்கள் பலகீனமாக இருந்து, சனி தான் மிக முக்கியமான கிரகம்னு வச்சுங்க. சனி கிரகம் ஒரு ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கண்டன்னு பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சனி கிரகம் வந்து உங்களுடைய நரம்பு மண்டலங்களை முழுமையாக ஆளுமை செய்யக்கூடியது. அப்போது ஒரு கிரகம், அந்த கிரகம் மறைவாக இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில், ஆறாம் இடத்துல இருக்குது, எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டாம் இடங்கிறது நீண்ட ஆயுள் தான். ஆறாம் இடம், மூன்றாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் இருந்தாக்கா அது வந்து பவர், அதாவது ஒரு மறைஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் மறைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி இருந்தாக்க ஒரு சுழற்சி வர்றதுக்கு முப்பது வருடம் ஆகும் இல்லைங்களா? முப்பது வருடத்தில் அதுக்கு வந்து ஒரு கண்டம்னு சொல்கிறது.
ஏன்னா எந்த ஏதாவது ஒரு இடம் வந்து அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கிற மாதிரி ஆகிடும், மறைஞ்சிருக்கு இல்லைங்களா. அப்போ ஏதாவது ஒரு இடம் பாதிக்கப்படும், அறிவிலையோ செயல்லையோ கவனக்குறைவில் ஏதோ ஒரு விதமாக அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது கண்டம்னு சொல்கிறாங்க. சில பேர் தப்பி வந்துடுவாங்க. மற்ற கிரகங்களுடைய பார்வையில் வந்து மிஸ்ஸிங் ஆகி அந்த முப்பது தாண்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அறுபதில் இருக்கும், அறுபதுக்குள்ளே ஒரு பேக்கேஜ் வரும். இதைத்தான் அவங்க வந்து கண்டம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே உறுதியாக சொல்ல முடியாது. பதினெட்டு சித்தர்களும் இந்த கண்டத்தை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறதை இன்னொருத்தவங்க மறுத்து வேற ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் எதுவும் இன்று வரைக்கும் இந்த கண்டங்கள் எல்லாமே முழுமையாக இப்படித்தான் நடக்குங்கிறத சொல்லவே முடியல. அதுதானே இறை ரகசியம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இறை ரகசியம் தெரிஞ்சுட்டா நம்மளும் கடவுள் ஆகிடுவோமே, அதுவாவது கடவுள்கிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஆனால் ஒரு பாதிப்பு வரும்ன்றது மட்டும் உண்மை.
ஆ அது சொல்லலாம். அது இப்போ எல்லா ஜோதிடர்களும் என்னென்னா இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, ஒரு விபத்துங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதில் வருது. இப்போ கே கேபியில் வந்து இன்னும் நீங்கள் வந்து துல்லியமாக போகலாம். இப்போ ஒரு விபத்து நடக்குமா ஒருத்தருக்கு அப்படின்னா விபத்து நடக்கிறதுக்கான காரண காரியங்கள் எதுங்கிறதெல்லாம் இங்கே கேபியில் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு விபத்து நடந்ததுன்னா அவர் அறுவை சிகிச்சை அவருக்கு உண்டா, அவர் செலவு செய்வாரா, அல்லது அறுவை சிகிச்சை இல்லாமல் உடனே வந்து பெட்டில் அட்மிட் ஆக வந்துடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பண்ண முடியும். அதுலேயும் வந்து ஒரு முழுமையானது இல்லை. எல்லா மெத்தேடுகளுமே உங்களுக்கு இந்த கண்டத்தை சொல்லக்கூடியது பலரும் பலவிதமான கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருந்தாலும் இதுதான் அப்படின்னு இன்ன வரைக்கும் எந்த ஜோதிடரும் சொல்லலை, எந்த ஞானிகளும் சொல்லலை. யூகம்தான், இருக்கலாம், நடக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அப்படி தப்பிக்கிற போது என்னென்னா அது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற மற்ற கிரகங்களுடைய பலம், லக்னாதிபதி இருக்கக்கூடிய பலத்தை பொறுத்து அது இருக்குது. அது குறிப்பிட்டு ஒரு சொல்லணும்னு வச்சுங்களேன். என்னொரு தோழன் பாபு தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமாம் சார், இப்போ சமீபத்தில் இறந்தார் அவர்.
இறந்தார் இல்லைங்களா? அவர் கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அவர் பெட் பேஷண்ட்டாக இருந்தார்.
பெட் பேஷண்ட்டாக இருந்தார்.
அவரை விட வந்து நல்லா திடகாத்தமாக இருக்கவங்கெல்லாம் கூட போயிட்டாங்க. நான் சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே நான் பார்க்கும்போது ரொம்ப பலகீனமாக இருந்தார். இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குன்னா அவருடைய ஆயுள் பலமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆனால் ஊனமாக்கி வச்சிருச்சு, நடமாட்டம் இல்லாமல் ஆக்கிருச்சு.
ஊனமாக்கி நடமாட்டம் இல்லை, ஆனால் ஆயுள் பலமாக ஸ்ட்ராங்காக நின்றுது அவர்.
ஆனால் அந்த அது கொடுமை தானே சார் அது.
நான் இது இதுதான் சொன்ன உதாரணமாக கண்டம்ங்கிறது அங்கே கண்டம் ஏற்பட்டுருச்சு அவருக்கு. ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அந்த கண்டிஷன்லேயே அவர் வாழ்ந்திருக்கார். அப்படிங்கும்போது கண்டம் சொல்கிறது கண்டமாக இருந்தாலும் உயிர் பலி இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா என்னுடைய ஆராய்ச்சி, ஏன்னா அவருக்குள்ளே நெருங்கி பழகிருக்கேன். காரைக்குடிக்கு நான் வந்து பிரகாஷ் சார் வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக காரைக்குடியில் போய் நம்ம அட்மிட் பண்ண ஒரு ஆசிரமத்தில் கொண்டு போய் அட்மிட் பண்ணால் நான் தான் கூட போயிருந்தேன்.
அப்போவே அவர் அந்த, நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு அந்த பீரியடு, அப்போவே அவர் அந்த கண்டிஷனில் இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் கழித்து தான் அவர் இறந்துருக்கார் அப்படின்னாக்க, இதுதான் அந்த ஆயில் ஸ்ட்ராங்கிறது. கண்டம் ஏற்பட்டாலும் ஆயில் பலமாக இருக்கும். அப்போ இந்த கண்டங்கிறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் முழுமை இல்லை, யாரும் இன்னும் ஹண்ட்ரடுக்கு போகல. தொண்ணூறில் இருக்கலாம், தொண்ணூத்தஞ்சில் இருக்கலாம்.
நடக்கலாம்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அது இறைராசி.
ஓகே சார்,
நான் அதை அப்படி தான் போகிறேன், அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். துலாமுக்கு போயிடலாங்களா?
துலாமுக்கு போயிடலாம் சார்.
ஓகே. துலாம் லக்னம் சுக்கிரனுடைய ஆட்சி விடுதி. சுக்கிரன் கலைகளுக்கான அதிபதி. அது இல்லாமல் இந்த துலாம் லக்னம் இருக்குங்க இல்லைங்களா, இது வந்து சயின்டிஸ்ட் லக்னம்னு சொல்கிறது. ரொம்ப ஆராய்ச்சியாளர்கள். நம்ம எடிட்டர் அப்படி தான்.
ம், அது தெரிஞ்ச கதை தானே.
ஆமாம் ஆமாம், ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு அப்படி ஒரு ஆராய்ச்சிகளை பண்ணுவாங்க.
ஒன்றுக்கு ரெண்டு கேமரா வச்சு எடுப்பார்.
ஆமாம், எடுப்பாங்க. ஆனால் ரெண்டுமே சரியில்லைம்பாங்க,
அவங்க அவங்களுக்கு திருப்தியாக வரைக்கும் விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆ,
ஸோ அந்த மாதிரி நம்ம கூடயே ஆள எல்லா கேட்டகரியிலும் ஆளை வச்சுருக்கோம்.
வச்சுருக்கோம்.
ஆமாம்
இல்லை, நமக்கு அதான் சார் பெரிய ப்ளஸ்ஸே.
ஆமாம் ஆமாம், நம்ம என்ன தவறு செய்கிறோங்கிறத நுணுக்கமாக கண்டுபிடிச்சி.
அதை தவறு ஒரு பக்கம் கொடுங்க, நம்மளுடைய உங்களுடைய அந்த கூற்று கரெக்டான்றதை வெளியில் போய் தேட வேண்டியதே இல்லை.
ஆமாம் ஆமாம்,
எல்லாத்துலேயும் மூணு மூணு லக்கணத்தை வச்சுருக்கோம் கூடவே.
அந்த மாதிரியான ஒரு லக்னம். ஆனால் ஒரு இந்த சனி பயிற்சிங்கிறது அவங்களுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகுது. ஆறாம் இடங்கிறது நோய் சாணம், எதிரிகள் சாணம், இதெல்லாம் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. இந்த துலாம் லக்னத்தை பொறுத்தவரைக்கும் அவர் யோகாதிபதி தான். நாலு அஞ்சுக்கான அதிபதி. வீடு யோகத்தெல்லாம் கொடுத்துருக்காரு, குழந்தை பாக்கியத்தெல்லாம் கொடுத்துருப்பாரு. இப்போ போகிறது ஆறாம் இடம் அப்படின்னா நண்பர்களே எதிரியாக்கக்கூடிய விதமாக சூழ்நிலைகளை வந்து ஹெல்த்தை பார்த்துக்கணும். மெயினாக வந்து ஹெல்த்து தான், கால் வலி தான். கொஞ்சம் ஏஜாக இருக்கிறவங்க உடனே முட்டியை ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தாக்கு பிடிங்க. முடியலன்னா போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கங்க. ஏன்னா அந்த ரெண்டரை வருஷம் இருக்குது, கொஞ்ச நாள்லாம் நம்ம சொல்லலாம், ரெண்டரை வருடங்கள் இருக்குது. அதனால் வந்து சேஃபாக வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏஜானவங்க, வயசு சின்ன வயசுக்காரவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் கால் வலி வரும், கால் சம்மந்தமான பிரச்சனைகளை அது கொடுக்கும். தொழிலுங்கிறது நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு. தொழில் சம்மந்தமாகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு அவர். ஐந்தாம் பார்வையாக சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் இது வரைக்கும் தொழிலில் வந்து சிக்கலாக இருந்ததெல்லாம் சிக்கல்கள் கிளியர் ஆகும். தொழில் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கு, சிறப்பாக இருக்குது.
வேலை செய்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை,
இதுவும் வெளிநாடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. வெளிநாடு போகலாம். வெளிநாட்டில் சம்பள உயர்வுகளை அவங்க பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கும். நல்லா கவனத்தில் எடுத்துக்கணும். அவங்க நேரங்காலம் இல்லாமல் உழைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடும்.
உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க.
அதான் வரணும்ல, ஏதோ ஒரு உங்களுக்கு ஹெல்த்தை பாதிக்கணும் இல்லையா? அதனால் நீங்கள் அந்த உணவில் வந்து ரொம்ப க ஏன்னா ஏற்கனவே ரொம்ப நாசுக்காக சாப்பிட்றவங்க துலாம். குறிப்பிட்டது தான் சாப்பிடுவாங்க, அது சாப்பிட மாட்டாங்க அப்படின்லாம் சில வரமுறையை வச்சுக்குவாங்க. அதனால் உணவு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்தணும்.
அதான் நம்ம பார்க்குறோமே, மூணு துலாம் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், ஒவ்வொரு ஒவ்வொரு ரகமாக இருக்கு இல்லைங்களா?
ம். கேரக்டர் ஒன்றா தான் சார் இருக்குது, வயசு வித்தியாசம் நிறைய இருக்குது.
ஆமாம், கேரக்டர் ஒன்று தான். ஆமாம், கேரக்டர் ஒன்று தான்.
மூணு வயசு நம்ம பார்க்குறோம்,
ஆமாம், மூணு பேரும் கேரக்டர் ஒன்றா தான் இருக்காங்க.
கேரக்டர் ஒன்று தான், அதை மாற்றவே முடியாது.
முடியாது முடியாது. தனி ரகமாக இருப்பாங்க ஜி துலாம்.
நீங்கள் ஆமாம், நீங்கள் இவனுக்கு ஒரு பிளான் பண்ணிட வேண்டியது, அந்த பிளானுக்கு நம்மளை கூட்டு போட வேண்டியது.
ஆமாம், ஆ நம்ம ஈஸியாக ஜாயிண்ட் ஆகிடுவோம்ல.
அதை நான் பார்த்துட்டேன்.
ஆனால் அவங்கள மாதிரி திறமையான ஆள் கிடையாது.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், எங்கே
அதாவது யாரை வேலை வாங்கணும், யாரை யா யா அது நம்ம கூட அது யோசனை வராது.
ஆமாம், எதுக்கு யாரை போட்டால் சரியாக இருக்கும்
நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி நினைப்போம்.
வராது. ஆமாம் ஆமாம், கரெக்டாக அங்கே வந்து கோத்துருவாங்க, அது பண்ணுவாங்க.
இவங்க அது அதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க.
அது அந்த டேலண்ட் இருக்குது. அதனால் இந்த சனி பயிற்சி வந்து உங்களுடைய மிக முக்கியமானது உங்களுடைய ஹெல்த்து தான்.
ஹெல்த்து தான். ம்.
அது மட்டும் பார்த்துங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. தொழில் ஸ்தானம்னா அதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு, அதெல்லாம் வந்து போயிடுச்சு.
வீடு வாகனம் அது
புதுசாக இடத்த வாங்கிடுவாங்க.
அந்த உணவில் தான் சார் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காங்க சார்.
ஆமாம்,
எல்லாம் இருந்தும் உணவு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க கரெக்ட் டைமுக்கு.
வேலையின் மேலேயே முழு கவனம்.
நம்ம நல்லா இருந்தால் தானே சார் வேலை. ம்.
அது அவங்க அப்படி தான் யோசனையிலேயே இருப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது தான் இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும்.
இந்த ரெண்டரை வருஷம் அவங்க எல்லாருக்கும் ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும்.
ஆமாம், அது மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும்.
அட்வைஸ்னால் உங்களுக்கு இதுதான் அட்வைஸ்.
அட்வைஸ் இதுதான், ஆரோக்கியம் தான் மிக மிக முக்கியமானது. ஏன்னா முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் யோசிச்சிங்கனாலும், ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பார்த்திங்கன்னா இந்த க சேம் பீரியடு ஹெல்த்தை பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க,
அதே தான் அந்த அடுத்த ரவுண்டு. ஆனால் இந்த ரவுண்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த குருவெல்லாம் உங்களுக்கு அதிக பிரச்சனை தரக்கூடிய இடத்துல இல்லை. குருவெல்லாம் நல்ல நல்ல பொசிஷன் தான் வர்றார், பாக்கியஸ்தானத்துக்கு தான் வர்றார் அடுத்த ஒரு வருஷம். அடுத்த வருஷம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது தான் அந்த இந்த புத்திரர் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடை கொடுக்குற மாதிரியாக ஆகும். சனி பயிற்சிங்கிறது பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம்தான் மிக முக்கியம்.
கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அவங்க.
அது மட்டும் கவனத்தில் இருந்தாங்கன்னா போதும், வேறு ஒன்றும் அட்வைஸ் தேவையில்லை. சரி ஜி, வேறு என்னாச்சு?
ஓகே சார், அவ்வளோதான். எல்லாமே எல்லாமே சொல்லிட்டீங்களே.
ஆமாம், இது திருமண காலம் இல்லை.
திருமண காலம் இல்லை, குழந்தைகளை பற்றி பேச வேண்டிய வேலை இல்லை, உடல்நிலை மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், இது இது மட்டும் கவனம் செலுத்தணும், ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். அடுத்ததுக்கு போயிடலாங்களா?
அடுத்ததுக்கு போயிடலாம் சார், விருட்சத்துக்கு போயிடுவோம்.
விருச்சிகத்துக்கு போய்டுவோம். ஆ
அந்த விருட்சத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குது.
சொல்லுங்கள்.
இது என்னென்னா, இந்த சந்திராஷ்டமம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா,
ஆமாம்.
அது உண்மையிலேயே சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்குதா? ஏன்னா எங்கள் வீட்டில் அந்த சந்திராஷ்டமம்னால அந்த மூணு நாள் சொல்கிறாங்க, வெளில போகாதீங்க, யார்ட்டையும் வம்பு உழைக்காதீங்க, நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் வாயை கிளறுவாங்க, பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு நாள் நம்மளை ரொம்ப பயமுறுத்தி வச்சிடுறாங்க.
ம் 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 ம்
என்னென்னு ஒன்றும் புரியல எனக்கு. ஏன் அந்த மாதிரி எல்லா நாளும் ஒன்று தானே, இந்த மூணு நாள் எதுக்கு நம்மளை போட்டு அந்த சந்திராஷ்டமம்னு ஒன்று உண்மையிலேயே நம்ம அந்த அந்த மனநிலை மட்டும் தான் வெளியில் போகிறோம் நம்ம.
ரொம்ப பயமுறுத்திடுவாங்க.
ஆ, ரொம்ப பயமுறுத்துறாங்க. அது என்ன?
அதுவும் இப்போ மீடியா வந்ததுலேருந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பூந்து சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ வீட்டுக்குள்ளேயே வந்து இன்றைக்கி சந்திராஷ்டமம், வெளியிலேயே போகாதீங்க, கூடுமான வரைக்கும் லீவில் இருந்தால் நல்லதுன்றாங்க.
மறந்து இருந்தீங்கன்னா கூட
இது எப்படி இது சாத்தியமா? அது?
மறந்து இருந்தீங்கன்னா கூட வந்து ஞாபகப்படுத்திட்டு போயிடுறாங்க. சொல்கிறேன்.